ஓம் பகலாமுகி வித்மகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரசோதயாத். Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். வரக்கூடிய பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுமார் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்கிறார். இந்த அதிசார குரு பயிற்சியிலே கடகராசியில வந்திருக்கிறதுனால இது ரொம்ப விசேஷமான நற்பலன் கொடுக்கும். குரு அங்க வந்து உச்சம் பெறுகிறார். ரொம்ப அதிகமான சக்தி நிறைந்தவராக இருக்கிறார். அருளை வாரி வழங்கப் போகிறார். அவர் பார்க்கும் இடங்களான விருச்சிக ராசியை பார்க்கிறார், மகர ராசியை பார்க்கிறார், மீன ராசியை பார்க்கிறார். இந்த ராசிக்காரங்களுக்குமே சுபத்துவம் நிறைந்து நல்ல ஒரு புத்துணர்வு பெற்று வாழ்க்கை வசதிகள் பெற்று வாழப்போகிறார்கள். எதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கக்கூடிய பார்வை பலன்களுமே நல்ல பலன்களாக தான் இருக்க போகிறது. இதனிடையே குரு பகவான் செவ்வாயை பார்க்கிறார். அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை, அவருடைய சொந்த வீட்டில் இருக்கிற செவ்வாயை, செவ்வாய் இப்பொழுது இந்த மாதத்திலே பயிற்சியாக போகிறார். துளாராசிலிருந்து விருச்சிக ராசிக்கு போகிறார். அப்பொழுது செவ்வாயும் குரு பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது. அப்பொழுது குரு மங்கள யோகம் வேலை செய்கிறது. மேசராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான இந்த குரு அதிசார பயிற்சி பலன் பார்க்கும் பொழுது உங்கள் விதி மாறப்போகிறது. உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வரப்போகிறது. அப்படிதான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஏனென்றால் உங்க ராசியாதிபதி செவ்வாயை குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையை பார்க்கிறார் இந்த அதிசார பயிற்சியிலே. அப்ப குரு மங்கள யோகம் கண்டிப்பாக வேலை செய்யும். அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன். அது உண்மைதானே. குரு மங்கள யோகம் ஏற்படும் போது மேசராசிக்கு, அதுவும் உங்க ராசியாதிபதி செவ்வாயா இருக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, இழந்த மரியாதை, இழந்த பொருட்கள் எல்லாமே மீண்டும் வந்து சேரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, வீடு கட்ட முடியாம வந்திருக்கும். அது இப்போ வீடு கட்டுவீங்க. கட்டிய வீடை பாதியில விட்டுருப்பீங்க, அதையும் இப்போ கட்டி முடிச்சு அதில் குடி போவீங்க. இல்லைன்னா பூமி லாபம் கிடைக்கும். வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கி கூட போடுறதுக்கு உண்டான வழிகள் பிறக்கும். நண்பர்கள் வந்து உங்ககிட்ட இணைவாங்க. இதனால் வரைக்கும் கொஞ்சம் ஏதோ கோபத்தாபத்தில் அப்படி விலகி இருந்திருப்பாங்க. பேசுவாங்க, ஆனால் அதிகமாக பேச்சு வச்சுக்க மாட்டாங்க, எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. ஆனால் இப்போது வந்து உதவி செய்வாங்க. சகோதர உறவு கிடைக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் பிரயாணத்தில் வந்து போனாலுமே உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் மூலியமா அதை சமாளித்து வந்துடுவீங்க.
அடுத்ததாக உங்க ராசிக்கு அவர் எட்டாம் இடத்தை பார்ப்பதால் ஆயுள் பயம் போய்விடும், கண்டங்கள் விபத்தில் வந்தாலும் நீங்கிவிடும், திடீர் சந்திப்பு கிடைக்கும், திடீர் பணம் ஒரு வரும், எல்லாமே நடக்கும். உத்தியோகம் இல்லாத உத்தியோகம் கிடைக்கும், தொழில் முன்னேற்றம் கிடைக்கும், வியாபார வளர்ச்சி நடக்கும், எல்லாமே நடக்கும். அடுத்ததாக வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக அமையும் உங்களுக்கு. அதுக்குண்டான முயற்சியில் நீங்கள் இருக்கலாம். இவ்வாறாக இருக்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும் பொழுது உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் பகவான். அப்போ முருகப்பெருமானை அனிதனம் வழங்கி இந்த குரு அதிசார பயிற்சியிலே வணங்கி வழிபட்டு வர வேண்டும். வள்ளி தெய்வானையோட சமேத முருகப்பெருமானை வணங்கி வர வேண்டும். இப்போ கந்தசஷ்டி கவசம் கூட படிக்கலாம். ஆஹ் செவ்வாய்க்கிழமை வழிபடலாம். சஷ்டி, விசாகம், இது மாதிரி கிருத்திகை முக்கியமான விரத நாட்கள்ல வழிபட்டு வரலாம். இதுக்கும் முத்தாய்ப்பு வைத்தாற் போல கந்த சஷ்டி என்ற பெரிய விழா நடக்கவிருக்கிறது முருகப்பெருமானை கொண்டு. அந்த விழாவில் கலந்து கொள்ளலாம். ஆறு நாட்கள் விரதம் இருக்கலாம். அல்லது முடியாதவர்கள் அந்த கந்த சஷ்டி அன்றாவது விரதம் இருந்து முருகப்பெருமான் வணங்கினால் கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை எல்லாம் தீரும் என்று சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும் பொழுது ரத்த தானம் செய்யலாம். அல்லது ரத்தம் வங்கியிலே உங்களுக்கு பழக்கம் இருந்தாலோ அல்லது குரூப் மூலியமாவோ நட்பு உறவு வகையிலோ நீங்கள் வாங்கி ஒரு உயிரை காக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். அந்த விபத்தில் ஈடுப அடிபட்டவர்களுக்கு தக்க நேரத்தில் போய் உதவி பண்ணலாம். அவங்க ஏழ்மையாக இருப்பாங்க, எல்லாருமே அப்படி இருக்க முடியாது. அந்த மாதிரி ஒன்றுமே மருத்துவ உதவி கிடைக்காம இருக்கவங்களுக்கு நீங்கள் அந்த உதவியை செய்யலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வாழ்க்கையில் கொடுக்கும் என்று சொல்லி உங்களுடைய விதி மாறப்போகிறது, உங்கள் வாழ்க்கை முறையே மா மாற்றம் ஆகப் போகிறது. அதனால் இந்த குரு மங்கள யோகம் உங்களை மிக மிக யோகவானாக, யோகசாலியாக, அதிர்ஷ்டசாலியாக கண்டிப்பாக ஆக்கும் என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தது குரு அதிசார பயிற்சியிலே கோச்சார பலன்கள் தான். அது பொது பலன்கள் என்றால் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு ராசியிலுமே பல பேர் பிறந்திருப்பார்கள். ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்குண்டான உண்மையான விஷயங்கள் சொல்லப்படும். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகளை காட்ட முடியும். அடியேன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருட காலமாக ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் இருந்து வருவதால் கண்டிப்பாக சொல்லி உங்கள் முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் என்னை அணுகினால் என்னுடைய அலைபேசி எண்கள் இந்த வீடியோ லிங்க் வழியாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னுடைய உதவியாளர் மூலிமா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கொடுக்கப்படும், சீக்கிரம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பார்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்னுடைய அனுபவத்தால். அதனால் நீங்கள் அதை அந்த அலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை அணுகினால் உங்களுடைய பிரச்சனையை முழுவதுமாக நான் தீர்த்து விடுகின்ற நம்பிக்கையோடு இந்த அதிசார பயிற்சி உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.